Very good morning to all. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா, மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில தலைமை கூட்டுறவு வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. ஸோ இந்த ஆட்சேர்ப்பு அறிவிப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எந்த விதமான அப்டேட்டுமே வந்து வரல. லாஸ்ட்டாக நமக்கு மார்ச் மாதத்தில் காரிடங்கள் பற்றின ஒரு அறிவிப்பு மட்டும் வந்தது. இந்தந்த மாவட்டங்களில் இவ்வளோ காரிடங்கள் வந்து இருக்குன்றதை அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு எந்தவித தகவலுமே இந்த ஆட்சேர்ப்பு பற்றி நமக்கு கிடைக்கல. ஸோ நேற்று தினம்தான் ஒரு செய்தி ஊடகத்தில் குரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பேஜ் மட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பற்றியே நிறைய பேர் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னா இந்த நியூஸ் வந்து ப்ரீவியஸாக வந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா வந்து நிறைய ஃபேக் இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்தித்தாள் பொறுத்தளவுக்கு வந்து நேற்று வெளியான ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அஃபிஷியலாக இது வந்த ஒரு நியூஸ் தான். அதனால் இதை வந்து நீங்கள் யாரும் இந்த செய்தியை பற்றி சந்தேகப்பட்டுட்டு கேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ அதனால் இந்த கூட்டுறவுத்துறை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னா சற்று வந்து ஒரு செய்தி வழியாகவோ செவி வழியாகவோ வர செய்தியாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. அதற்கு பிறகு எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் சடனாக அந்த ஷெடியூல் வந்து கொடுத்துருவாங்க. இந்தந்த தேதியில் வந்து அலோகேட் பண்ணி எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணுன்றதை ஒரு ஷெடியூல் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும். ஸோ இதுதான் நிதர்சனமாக நடக்கிற ஒரு ரெகுலர் ப்ராசஸ். ஸோ இது தெரியாதவங்க நிறையா பேர் இது ஃபேக் இன்ஃபர்மேஷனு ப்ரீவியஸாக வந்துச்சுன்ற ஒரு டிஸ்கஷனுக்குள்ளெல்லாம் போயிட்டுருக்காங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நம்ம அது சம்மந்தமாக அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷன் கிடச்ச பிறகு தான் வந்து வீடியோ மேக் பண்ணி போடுவோன்றது நம்மளே ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ இல்லை வந்து கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ வந்து தெரியும். நம்மளும் அது மாதிரி இன்ஃபர்மேஷன் அஃபிஷியலாக கிடச்சா மட்டும்தான் வீடியோ மேக் பண்ணி போடுவோன்றதை ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இந்த இன்ஃபர்மேஷன் அஃபிஷியலாக செய்தித்தாளில் வெளியான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். தினமலர் நாளிதழில் வெளியான ஒரு செய்தி தான். ஸோ இது நீங்கள் அஃபிஷியலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு நீங்கள் கூட்டுறவு வங்கின்னு சர்ச் பண்ணாலே போதும். நியூஸ்ன்ற பேஜில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது சம்மந்தமான அஃபிஷியல் அவங்க கொடுத்துருக்கிற பேஜ் நம்பர் முத கொண்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அஃபிஷியல் லிங்க்கு நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லை செய்தித்தாளை வாங்கி பார்த்துக்கலாம். குறிப்பிட்ட மாவட்ட சென்னையில் உள்ள பேப்பரில் மட்டும்தான் இது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது அஃபிஷியலாக செய்தித்தாளில் வெளியான ஒரு செய்தி தான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரம் பேரை நியமிக்க அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. இருந்தாலும் அவங்க கொடுத்த அந்த வேகன்சிஸ் படி தான் வந்து ஃபில்அப் பண்ண போகிறாங்க. மத்திய கூட்டுறவு வங்கியில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது தலைமை மாநில கூட்டுறவு வங்கியில் ஒரு அரௌண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வேகன்சிஸும் மத்திய கூட்டுறவு வங்கியில் பேலன்ஸ் உள்ள வேகன்சிஸும் ஃபில்அப் பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியும். இதில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் காரணங்கள் இல்லைன்றதையும் நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது சம்மந்தமாக நெக்ஸ்ட் வீடியோவில் எவ்வளோ மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஏற்கனவே இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு அதற்கு பிறகு காரிடங்கள் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாக இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கு பிறகு நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃப்ரெஷராக இப்போ தான் டிசிஎம் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ டிசிஎம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு செய்தி வர்றது அஸ் யூஷுவல் ரெகுலர் ஒரு ஆக்டிவிட்டீஸ் தான். ஸோ டிஆர்பி போன தடவை வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி மூலிமா சொசைட்டிஸ்க்கு அந்த ரெகுலர் கரஸ்பாண்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுனாங்க. அதே மாதிரி இந்த முறை ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வருன்றதை நம்ம அந்த அட்மிஷன் ஆகும்போதே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆகஸ்ட் மந்தில் அதற்கான முன்னறிவிப்பாக இந்த செய்தித்தாளை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு வந்து செப்டம்பர் மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரலாம். செப்டம்பர் மாதத்தில் வந்து அக்டோபர் ஒரு மாதம் அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் கொடுத்து நவம்பரில் தேர்வுகள் நடக்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். அதனால் நமக்கு நவம்பர் மாதத்தில் தேர்வு இருக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வே என்னவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த டிஸ்கஷன் வந்து பேப்பர் பற்றி, இந்த நோட்டி நோட்டிஃபிகேஷன் வரதை பற்றி, ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் பற்றிலாம் யாரும் கேர் பண்ணாமல் உங்களுடைய எஃபோர்ட் என்ன, இந்த டிசிஎம் கோர்ஸ் படிச்சிட்டிங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்க்குக்கு போகணுன்ற ஒரு ஷெடியூல் வந்து ப ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதற்கு என்ன வழியோ கைடன்ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அன்னெசரியாக உள்ள தாட்ஸ்க்கு வந்து யாரும் போக வேணாம். டெலிகிராம் குரூப்பில் நம்ம வந்து ரெண்டு குரூப் வந்து ஃப்ரெஷர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரெண்டு குரூப் வந்து இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து மெசேஜ் வந்து ஹோல்டு பண்ணி தான் வச்சுருக்கோம் இப்போ வரைக்கும். ஸோ ஏதாவது இன்ஃபர்மேஷனோ இல்லை பேப்பர் கட்டிங் வந்தால் மட்டும் அதில் வந்து ஷேர் பண்ணுவோம். மிச்சப்படி எந்த ஒரு பர்சனல் டிஸ்கஷனும் அதில் இருக்காது. ஏதாவது வீடியோ போட்டோம் அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து ஷேர் பண்ணி நான் அதில் வந்து கொடுப்பேன். ஸோ அஃபிஷியலாக இதான் போயிட்டுருக்கு ப்ராசஸ்ஸு. கண்டிப்பாக ரெகுலர் வந்து இந்த டெலிகிராம் குரூப்பில் உள்ளவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்றது வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து இப்போ மெட்டீரியல்ஸ் வாங்கியிருப்பாங்கள்ல, ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த தடவையும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கோ இல்லை எஸ்ஆர்பிக்கோ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான கைடன்ஸும் வந்து கண்டினியூவாக கொடுப்போம். நம்மள்ட்ட ஒரு ஒன்ஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் அந்த ப்ராசஸ் கைடன்ஸ் வந்து எப்போவுமே வந்து கொடுப்போம். ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு தெரியும், இருபத்தி மூணில் வாங்கின இருபத்தி நாலில் வாங்கினாலும் யாரையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறது இல்லை. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேம் கேட்டகரியில் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்கும் நமக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் நம்ம இதில் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கான கைடன்ஸ் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். இதில் வந்து நீங்களாக இந்த கோஆப்ரேட்டிவ் பற்றி ஒரு விஷயங்களை வந்து ஃப்ரெஷராக இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மற்ற துறைகள்லாம் வந்து நீங்கள் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணால் தான் அந்த பணிக்கு வந்து போக முடியும். நீங்கள் இந்த கூட்டுறவுத்துறையை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது தேர்வு தேர்வு எழுதுறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த துறை வந்து உங்களுக்கு கொடுக்குது. அதனால் அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனமாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து அட்மிஷன் ஆக போகிற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து வகுப்புகளுக்கு போகிற மாணவர்கள் உடனடியாகவே இந்த தேர்வுகளுக்கு தயாராகலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எழுதுறதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் நம்ம சொன்ன மாதிரி செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னதாக உங்களுக்கான ஒரு ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுட்டு நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நல்ல விதமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணிடலாம். ஸோ கிராக் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் ரெண்டாவது செமஸ்டரும் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் வேலைக்குன்னு போக முடியும். உங்களுக்கான ஜாப்ன்றது ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஆஃப்டர் நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் வரும்போது ரிசல்ட்ஸ் பேஜை கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஒன் இயர் கோர்ஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் வேலைக்கு போக முடியும் அப்படின்றத தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சிலபஸ் மற்றும் கல்வி தகுதி என்ன, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காமனான ஒரு கொஷின். ஸோ இருபத்தி மூணில் இப்போ தான் வந்து அந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் வந்து மாற்றினாங்க. ஸோ இதில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில ஆள்சேர்ப்பு வங்கிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா, ஸோ வந்து சிலபஸ் ஏதாவது சேஞ்ச் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேஞ்ச் அப்படின்றது ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் அடிஷ்னலாக இருக்கும். ஸோ அது நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க விஷயந்தான். எல்லா பேட்டர்னுமே இப்போ நீங்கள் ப்ரீவியஸாக வந்த சிலபஸ்க்கும் டிஆர்பிக்கு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த சிலபஸ்க்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஒரு சில டாபிக் மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸாக்டாக சொல்ல போகணுன்னா நமக்கு இந்த ஆடிட்டிங் பேப்பர்லேயோ இல்லை அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமாக இருக்கிற பேப்பர்லேயும் ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்லேயும் லாலையும் உள்ள அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்னா இப்போ கூட்டுறவுத்துறை வந்து விரிவடைஞ்சிருக்கு. ஸோ இதற்கு முன்னதாக எப்படின்னு தெரியாது. இப்போ வந்து மத்திய மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக இந்த துறை வந்து இன்னும் மேலும் டெவலப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஒரு துறை டெவலப் ஆகும்போது அது சம்மந்தமாக ஆட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அது மாதிரியான விஷயங்களை வந்து ஆட் பண்ணுவாங்க. கூட்டத்துறைக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க, எந்தெந்த மாதிரியான துறைகளில் இந்த ஃபண்டு வந்து செல செயல்பட்டுருக்கு, என்னென்ன மாதிரியான துறைகளுக்கு இதை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்றத வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து இதில் கொடுக்கலாம். ஸோ புது சிலபஸில் ஆட் பண்ணி ஒரு சின்ன டாப்பிக்காக வந்து கொடுக்கலாம். அதற்கான கைடன்ஸும் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாகவே தான் இருக்கும். ஸோ என்ன ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சிலபஸில் சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். அடுத்தது கல்வி தகுதி. இந்த கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து டிசிஎம் கோர்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ சேல்ஸ்மேனாக இருந்து டிசிஎம் பண்ணியிருப்பீங்க. அவங்க குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அதுதான் வந்து பண்ணியிருப்பீங்க. டென்த்து படிச்சிருந்தா கூட டிசிஎம் நீங்கள் வந்து பண்ண முடியும் முன்னாடி. ஸோ ப்ரீவியஸாக சொல்கிறேன், இப்போ சொல்லலை. ஒரு டென் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நீங்கள் டென்த் படிச்சிருந்தாலே இந்த டிசிஎம் கோர்ஸ் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து டுவெல்த்து டிகிரின்னு வந்து மாற்றிட்டாங்க. டுவெல்த்து டிகிரி படித்தவங்க வரைக்கும் இந்த டிசிஎம் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த வேலைக்கு நீங்கள் ப வங்கி வேலைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக டிகிரின்றது கம்பல்சரியாக வேணும். ஸோ நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சுக்கலாம், இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுக்கலாம் டிகிரியை. ஸோ பிஎஸ்டிஎம் ஆப்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா பிஎஸ்டிஎம் ஆப்ட் ஆகும். இந்த பேங்க்குக்கு வந்து நம்ம என்னன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சொசைட்டிஸ்க்கு வந்து ஆப்ட் ஆகும். இதுக்கு வந்து நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ப்ரியாரிட்டி பொறுத்தளவுக்கு நமக்கு இப்போ தான் அந்த ப்ரியாரிட்டி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. வங்கிகளுக்கு அது என்னன்றது நமக்கு அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா தான் தெரியும். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸை பார்த்தா தான் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் இருக்கான்றது தெரியும். ஸோ இப்போ பெரிய பெரிய போஸ்டிங்ஸ் கூட அந்த பிஎஸ்டிஎம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த வங்கி பணிகளுக்கும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். பண்ண உடனே அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு கொடுக்குறேன். கல்வி தகுதி கண்டிப்பாக டிகிரி வந்து வேணும். டிகிரி வித் டிசிஎம் கோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர்வை நீங்கள் எழுத முடியும். டிசிஎம் கோர்ஸ் பொறுத்தளவுக்கு அட் ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்கலாம் அல்லது ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். டிகிரின்றது மஸ்ட் ஒன். எல்லாருக்குமே டிகிரின்றது கம்பல்சரியாக வேணும். அது இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கலாம், எம்பிபிஎஸ் முடிச்சவங்களா இருக்கலாம், எந்த டிகிரியாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு டிகிரி வந்து பண்ணியிருக்கணும். அடுத்தது வயது வரம்பு. ஸோ இதில் ஓசி கேட்டகிரியை தவிர மிச்சம் இருக்கிற யாருக்குமே வயது வரம்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஸோ எல்லாருமே காமனாக அந்த ஏஜ் லிமிட் வந்து கேட்டுட்ருப்பீங்க. ஸோ காமனாக பார்க்கும்போது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஒன் இயருக்கு முன்னாடி ஃபிஃப்டி நைன் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த தேர்வை வந்து எழுதிக்கலாம். ஸோ என்ன சார் ஃபிஃப்டி நைன்னு சொல்கிறீங்கன்னா, ஸோ இப்போ இந்த கோவிட் நைன்டீனால் அந்த ஏஜ் வந்து சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குன்றதுனால அதை வந்து சொல்கிறேன். ஸோ ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் தாராளமாக நீங்கள் இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கோ மாநில ஆட்சேர்ப்பு நிலைய தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கோ தேர்வு எழுதுறதுக்கு வயது வரம்பு இருக்குது. ஓசி கேட்டகரிக்கு மட்டும் மினிமம் ஏஜ் இருக்குது. அது சம்மந்தமாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் என்னால் கிராக் பண்ண முடியுமா அப்படின்ற வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னா என்னோடய சர்க்கிள் வந்து வேறு, TNPSC படிச்சுட்டு இருந்தேன், இந்த டிசிஎம் கோர்ஸு TNPSC டஃப்னஸாக இருக்கனால வேறு ட்ராக்கில் நான் வந்து படிச்சுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து கிராக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். எதனால் அப்படின்னா ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து நூறு மதிப்பெண்கள் இருக்கிற மாதிரி. ஸோ TNPSC ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா Tamil general studies already focus பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் மட்டும் படிக்கணும். அதுவும் ஈஸியான முறையில் உங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்டை நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி படிச்சிங்கன்னா எக்ஸாமினேஷனை ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறது ஒரு ஏதுவான ஒரு விஷயம் தான் TNPSC ஆஸ்பிரண்ட் பொறுத்தளவுக்கு. ஸோ ஃப்ரெஷராக நான் TNPSC ஆஸ்பிரண்ட்டும் கிடையாது, கோஆப்ரேட்டிவ் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது. நான் வந்து இதை வந்து கிராக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஸோ ஃப்ரெஷராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து அட்மிஷன் ஆக போகிறீங்க, டிசிஎம் கோர்ஸ் அட்மிஷன் ஆகுறீங்க, ஆகஸ்ட்லேருந்து கிளாஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான முதல் பருவத்துக்கான புத்தகங்கள் மட்டும் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நான் கிளாரி கிளாரிஃபை பண்ணி ஆகணும். தேர்வுகளுக்கு முழு பாடத்திட்டம் வந்து இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த டிசிஎம் கோர்ஸ் பொறுத்தளவுக்கு பருவ காலமுறை அப்படின்றதுனால முதல் பருவத்துக்கு ஐந்து புத்தகங்கள், இரண்டாவது பருவத்துக்கு ஐந்து புத்தகங்கள் அப்படி தான் வந்து கொடுப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு டேர்ம் பொறுத்தளவுக்கு அந்த சப்ஜெக்ட்டும் வரும், செகண்ட் டேர்முடைய சப்ஜெக்ட்டும் வந்து வரும். அது நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு வந்து புத்தகங்கள் தான் நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியலாக வந்து கொடுக்குறோம். ஸோ இதை டிசிஎம் புக்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட டிசிஎம் புக்ஸ் இருக்குது, நான் படிச்சுக்கிறேன் படிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ டிசிஎம் புக்ஸ் இருந்தாலும் ஓகே, உங்களால் நோட்ஸ் எடுத்து படிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நோட்ஸ் எடுத்து நீங்களாவே இண்டிவிஜுவலாக அந்த ஒரு ஒரு லைனையும் படித்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். ஸோ அதை வந்து எந்த விதத்துலையும் குறை சொல்லலை, புக்ஸ்லேருந்து தான் கேள்விகள் வந்து வரப்போகுது. ஸோ அதை ஷார்ட் அவுட் பண்ணி தான் நம்ம வந்து புக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோன்றது புக்ஸை வாங்கி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஸோ ஃப்ரெஷராக உள்ளவங்க டிசிஎம் தான் புக்கு தான் தருவாங்களா, அப்புறம் எதுக்கு நம்ம புக்கை வாங்கிட்டுன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக அனலிசிஸ் பண்ணணும். முதல் பருவத்துக்கான புத்தகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை ரெண்டாவது பருவத்துக்கு நான் வந்து ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட வாங்கி படிச்சுக்கிறேன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? அவங்களுக்கும் அது தேவைப்படுற ஒரு பொருள் தானே. ஸோ அவங்க வேலையில் இருந்தாங்கன்னா மேபி வந்து கொடுக்கலாம். அவங்களும் உங்களை மாதிரி ட்ரை பண்ணுறாங்கன்னா அந்த டேர்ம் புக்கை வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்களாக செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு புத்தகங்களை கலெக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு வழி என்ன பாருங்கள். ஆன்லைனில் கூட புக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ கோஆப்ரேட்டிவ் புக்ஸ் பிடிஎஃபாக வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டை போட்டு படிச்சுக்கலாம். ஸோ அதற்கு வந்து தோதுவாக உங்களுடைய இதை நீங்கள் தான் டெவலப் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து காம்படிஷன். ஸோ போட்டியாளர்கள் இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கு எப்படி இருக்குது, கூட்டுறவுத்துறை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் காம்படிஷன்றது வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ப்ரீவியஸாக நம்ம பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சினுடைய இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால இந்த டிசிஎம் கோர்ஸினுடைய தாக்கம்ன்றது ஸ்டூடெண்ட்ஸ் லெவலுக்கு போய் ரீச் ஆயிருக்கு. அதனால் டிசிஎம் கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து காம்படிஷன்றது இருக்குது. ஸோ அரௌண்ட் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ் பீப்புளுக்கு மேலே இந்த தேர்வை வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்றது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அது கூடுதலாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கால்குலேட் பண்ணோன்னா ஒரு பேட்சுக்கே வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலர் கரஸ்பாண்டன்ஸ்லேருந்து வெளியில் வராங்க. ஸோ ரெண்டு மூணு மூணு பேட்ச்லாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஃபோர் லேக்ஸ் பீப்புள்ஸ் கிட்ட இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம். அடுத்தது ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்கலாமா?
இப்போ நிறைய இன்ஸ்டியூஷன்ஸ் நிறைய புத்தகங்கள் வந்து வெளியிட்டுருக்காங்க. ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் புக்ஸ் சம்மந்தமாக எந்த புக்ஸும் உங்களுக்கு தோதுவாக இருக்கோ அதை வாங்கி சாம்பிள்ஸ் பாருங்கள். உங்களுக்கு அதை உங்களுக்கு ஃப்ளெஜ்ஜாக இருக்கா, ஸோ இதை வந்து நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்றத அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு புத்தகங்களை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிங்க. ஸோ யார்கிட்ட வேணாலும் வாங்க. இப்போ உட்காந்து ஃபுல்ஃபில்லாக படிக்கிற மாதிரி இருந்தால் வாங்க. புக்கை வாங்கி வச்சுட்டு தலைமாட்டில் வச்சுட்டு தூங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி கான்செப்டில் புக்ஸை வந்து வாங்காதீங்க. ஸோ புக்ஸை வந்து வாங்குனீங்கன்னா அதை வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக படிக்கணும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து அதை பற்றின ஒரு குறைகளை வந்து இது பண்ணணும். ஸோ புக்ஸில் வந்து என்ன மாதிரியான புக்ஸ் கொண்டு கொடுக்குறாங்க, இது சப்ஜெக்ட் சம்மந்தமாக இருக்கான்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துட்டு புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி படிக்கணும். டிசிஎம் புக்ஸ் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு மட்டும்தான் இந்த ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி முடித்தவங்க பத்து புக்ஸும் வந்து வச்சுருப்பீங்க, அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அதையும் வந்து படிங்க. புக்ஸ் வாங்கி நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்க வாங்கியிருக்கிறவங்களும் அதையும் வாங்கி வச்சு அனலிசிஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணலாம். முதல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ கோஆப்ரேட்டிவ் மட்டும் இப்போ தான் சார் நான் படிக்கிறேன், எனக்கு ரெண்டுமே ஜிஎஸும் தமிழும் எனக்கு தெரியாது, நான் கோஆப்ரேட்டிவும் படிக்கணும் அதுவும் படிக்கணும் அப்படின்னா ரெண்டு டாப்பிக்குமே எனக்கு தெரியாதுன்றவங்க டெய்லியுமே ரெண்டு சப்ஜெக்ட்டும் ஜென்ரல் ஸ்டடீஸும் படிக்கணும், தமிழும் படிக்கணும், கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டும் படிக்கணும். ஸோ ரெண்டு டாபிக்ஸுமே டெய்லி ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஒதுக்கி வந்து படிங்க. ஸோ இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எட்டு மணி நேரம் படிக்கணுமான்னு சாக்காகக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க, படிக்கிறீங்க, வங்கிகளுக்கு வேலைக்கு போகணுன்னா கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். எந்த டாபிக் எப்போ படிக்கணும்னு நீங்களே வந்து ஷெடியூல் போட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ஜிஎஸ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பேன், நான் வந்து TNPSC ஸ்டூடெண்ட்ஸாக நான் வந்து என்ன டாபிக் படிக்கலாம்னு கேட்டிங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா நூறு மதிப்பெண்கள் அப்படின்றது கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்லேருந்து வருது. நூறு மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து நூறு கொஷின்ஸு, மதிப்பெண்கள் கிடையாது, நூறு நூறு கொஷின்ஸு. ஸோ நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு தான் தேர்வு நடக்கும், முப்பது மதிப்பெண்களுக்கு நேர்முக தேர்வு நடக்கும், இன்டர்வியூ நடக்கும். ஸோ அதனால் இந்த நூறு மதிப்பெண்கள் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டும் நூறு மதிப்பெண்கள் பொது அறிவு மற்றும் பொது தமிழ்லேருந்து கேட்பாங்க. ஸோ இதில் வந்து மேக்ஸ் ரொம்ப டெப்த்தாலாம் இருக்காது, பேசிக் மேக்ஸாக தான் இருக்கும். ஈஸியாக மற்ற காம்படேட்டிவ் எக்ஸாம் விட இந்த எக்ஸாமினேஷன் ஈஸியாக தான் இருக்கும். கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டை அனலிசிஸ் பண்ணி படிக்கிறவங்களுக்கு இந்த தேர்வை ஈஸியாக வந்து கிராக் பண்ணிடலாம். ஸோ அதனால் அதற்கான முழு சப்போர்ட்டும் கைடன்ஸும் நம்ம சேனலில் வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து வந்து இந்த புக்ஸ் வேணுன்றவங்க, டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப வருஷம் கழிச்சு நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதுனால எஃபோர்ட் எடுத்து படிங்க. ஏதாவது ஒர்க் பார்க்குறீங்கன்னா ரிலீவ் பண்ணிவிட்டு கூட படிங்க. ஏன்னா இதற்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிங்கன்னா கண்டிப்பாக அந்த லாஸ்ட் டைமில் யூட்டிலைஸ் பண்ணி படிச்சிங்கன்னா எக்ஸாமினேஷன் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். அதனால் அதற்கான கைடன்ஸு, இம்பார்ட்டன்ட் வீடியோ கிளாஸஸ்லாம் நம்ம சேனலே வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.